அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, கிளாஸ் 4 பிராக்டிக்கலுக்கு என்னென்ன சர்க்கியூட் போடணும், எந்தெந்த சர்க்கியூட் எந்த இடத்துல இருக்கு, எத்தனை சர்க்கியூட் போடணும் அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பேசிக்கா சொல்ல போறேன். அதுக்கப்புறம் கிளாஸ் 4 பிராக்டிக்கலுக்கு எந்த மாதிரி வாகனம் உங்களை ஓட்ட சொல்லுவாங்க,
இந்த லோரிக்கு கியர் சிஸ்டம்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றியும் தெளிவாக சொல்லித்தர போகிறேன்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதே போல ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு லைக்கும் மறக்காம ஷேரும் பண்ணிருங்க. அதே போல நம்மளுடைய சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் சொல்ற விளக்கம் வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க புரியல அப்படின்னு. அதே போல நான் சொல்ற விளக்கம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுச்சு அப்படின்னா நன்றின்னு சொல்லுங்க. அப்பதான் நம்ம அடுத்து போடுற வீடியோக்கள் வந்து நம்மளுடைய குறை நிறைகளை வந்து திருத்தி கொள்ளவும் முடியும். நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கும் நமக்கு ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். ஏதாவது தவறா பேசியிருந்தா மன்னிச்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது வந்து கிளாஸ் 4 பிராக்டிக்கலுக்கு உள்ள சர்க்கியூட்டு. இதே போலதான் டிரைவிங் ஸ்கூல்லையும் இருக்கும். ஆனா இதுல ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பெருசா ஈஸியா தெளிவா புரியணும் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு டிராயிங்கை பெருசா போட்டு கிளாஸ் 3க்கு உள்ள சர்க்கியூட்டையும் மோட்டார் சைக்கிளுக்கு உள்ள சர்க்கியூட்டையும் நான் உங்களுக்கு வந்து காட்டல. இதோட மொத்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் அனுப்பி விடுறேன். அதே போல நான் ஸ்கிரீன்லயும் காமிச்சிருக்கேன் கிளாஸ் 3யோட இருக்கிற மொத்த சர்க்கியூட் மேப்பு. நம்ம வந்து கிளாஸ் 4 போடுறதுனால கிளாஸ் 3க்கு உள்ள சர்க்கியூட் மேப்பு தேவையில்லை, அதனால உங்களுக்கு வந்து காட்டல. அதோட இன்னொரு விஷயம் வந்து டிரைவிங் ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி கலர் பண்ணி காமிச்சிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஈஸியாகவும் தெளிவாகவும் புரியணும் அப்படிங்கிறனால நான் உங்களுக்கு கலர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோல நான் சொல்றதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாவே கிளாஸ் 4 லைசன்ஸை ஈஸியா நீங்க வாங்கிடலாம். இன்னொன்னு, கிளாஸ் 3யை விட கிளாஸ் 4 வந்து கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா நீங்க வந்து கிளாஸ் 3 லைசன்ஸ் எடுத்து ஓட்டியிருப்பீங்க. அதே போல கிளாஸ் 3க்கு உள்ள ட்ரைனிங் போல இதுல இருக்காது. 5 கிளாஸ் மட்டும்தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுல நீங்க வந்து ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மொத்தம் நீங்க 7 விதமான சர்க்கியூட் போடணும், சரிங்களா? இந்த சர்க்கியூட் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இங்கிலீஷ் லெட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல நீங்க டிரைவிங் ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே நம்பர் தான் இருக்கும். இந்த 26 போடு, இந்த 25 போடு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த சர்க்கியூட்டை போய் நீங்க போட்டாவே ஈஸியா நீங்க வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. அதே போல அங்கே இங்கிலீஷ் எழுத்துலயோ நீங்க கலர் பண்ணிருக்குமோ அப்படின்னு நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அங்கே கலரும் பண்ணிருக்க மாட்டாங்க, இங்கிலீஷ் லெட்டர்லயும் இருக்காது. நம்பரு அந்தந்த இடத்துல இருக்கும். அதை பார்த்து நீங்க ஈஸியா போட்டுடலாம், சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 7 விதமான சர்க்கியூட் போடணும். அதுல முதல் சர்க்கியூட் வந்து பேரலல் பார்க்கிங், ரெண்டாவது சர்க்கியூட் வந்து வெர்டிக்கல் பார்க்கிங், மூணாவது வந்து எஸ் கிராங்னு சொல்லுவோம்ல, எஸ் பெண்டுன்னு கூட சொல்லுவாங்க அது, நாலாவது வந்து எல் கிராங்கு, அதாவது எல் பெண்டுன்னு சொல்லுவாங்கல்ல அது, அஞ்சாவது வந்து டைரக்ஷனல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு சில பேர் வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் we shape course, அதுக்கப்புறம் ஸ்லோப். இதுல என்ன ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா V shape course. Class 3 லைசன்ஸுக்கு வந்து இந்த we shape course இருக்காது, மத்த எல்லா சர்க்கியூட்டுமே இருக்கும். சரிங்களா? அதனால ஒன்னும் பயப்பட தேவையில்லை, நீங்க ஈஸியா போட்டுடலாம். இப்போ வந்து எந்தெந்த சர்க்கியூட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்லித்தரேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்க்கியூட் எல்லாம் உங்களுக்கு ஈஸியா புரியணும், தெளிவா தெரியணும் அப்படிங்கறனால உங்களுக்கு கலர் பண்ணி மென்ஷன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த எண்ணுன்னு போட்டு ஆரஞ்சு கலர்ல நான் வந்து பேரலல் பார்க்கிங் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். மொத்தம் பேரலல் பார்க்கிங் வந்து 2 இடத்துல இருக்கு, ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு வந்து கலர் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து ஓன்னு போட்டிருக்கிறது வந்து வெர்டிக்கல் பார்க்கிங்கை வந்து அரக்கு கலர்ல உங்களுக்கு தெரியணும் அப்படின்ட்டு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இங்க வந்து ஓன்னு போட்டிருக்கு, இதுதான் வெர்டிக்கல் பார்க்கிங், ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு கலர் அடிச்சு காமிச்சிருக்கேன். சரிங்களா? மூணாவது வந்து பின்னு சொல்லிட்டு எஸ் கர்வ், அதாவது எஸ் கிராங்க் கோர்ஸ் பச்சை கலர்ல உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு இடத்துல தான் இருக்கு இந்த எஸ் கிராங்க், இந்த மாதிரி பச்சை கலர்ல உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கேன். பிங்கிற இங்கிலீஷ் எழுத்துல இருக்கு. சரிங்களா? நாலாவது வந்து கியூன்னு சொல்லிட்டு எல் கிராங்க் கோர்ஸ் வந்து ஊதா கலர்ல உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல கியூன்னு போட்டிருக்கு, உங்களுக்கு ஊதா கலர்ல நான் கலர் அடிச்சு காமிச்சிருக்கேன். இதுதான் எல் கிராங்க் கோர்ஸ். அதுக்கப்புறம் ஆர்னு சொல்லிட்டு டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸை ரோஸ் கலர்ல உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ் வந்து 2 இடத்துல இருக்கு, ஆர்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதே போல ரோஸ் கலர்ல உங்களுக்கு கலர் அடிச்சு காமிச்சிருக்கேன், 2 இருக்கு டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ். அதுக்கப்புறம் எஸ்ன்னு சொல்லிட்டு we shape course. சரிங்களா? உங்களுக்கு ஊதா கலர்ல நான் கலர் பண்ணி காமிச்சிருக்கேன், எஸ்ன்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? We shape course வந்து ஒரு இடத்துல தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்லோப்பை வந்து டீன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை வந்து நான் கருப்பு கலர்ல உங்களுக்கு கலர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த ஸ்லோப் வந்து ஒரு இடத்துல இருக்கு. சரிங்களா? வெர்டிக்கல் பார்க்கிங் வந்து 2 இடத்துல இருக்கு, பேரலல் பார்க்கிங் 2 இடத்துல இருக்கு, டைரக்ஷன் சேஞ்ச் 2 இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் எல்லா சர்க்கியூட்டுமே ஒரு ஒரு இடத்துல தான் இருக்கு. எல் கிராங்க் கோர்ஸ் ஒரு இடத்துல தான் இருக்கு, எஸ் கிராங்க் கோர்ஸ் ஒரு இடத்துல தான் இருக்கு, we shape course ஒரு இடத்துல தான் இருக்கு. இது எல்லாமே ஒண்ணு ஒண்ணு தான், மத்த எல்லாமே ரெண்டு ரெண்டு தான். சரிங்களா? இது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸ் 4 லைசன்ஸ்க்கு உள்ள பிராக்டிக்கல் சர்க்கியூட். சரிங்களா? இது எந்தெந்த இடத்துல இருக்கு, எந்தெந்த நம்பரு, என்னென்ன சர்க்கியூட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க வந்து ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல பொட்டி பொட்டியா போட்டிருக்க பாருங்க, இந்த இடத்துலதான் உங்களோட லோரி வந்து நிற்கும். கிளாஸ் 3க்கும் கிளாஸ் 4க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கிளாஸ் 4ல வந்து நீங்க வந்து லோரி ஓட்டணும், கிளாஸ் 3ல வந்து நீங்க கார் ஓட்டணும். சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். நான் வீடியோவில் சொல்றத நீங்க ஃபாலோ பண்ணாவே ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். அதே போல நான் இங்க வீடியோவில் சொல்றதையும் அங்க போய் ட்ரெயினர் சொல்றதையும் நீங்க ஒரு தடவை பிராக்டிக்கல் பண்ணி பார்த்தாவே தெளிவா நீங்க வந்து பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கிளாஸ் 4 பிராக்டிக்கலுக்கு வந்து எப்படி உங்களை சர்க்கியூட் போட சொல்லுவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் பேசிக்கா சொல்லித்தர போறேன். சரிங்களா?
இந்த மாதிரி கட்டம் இருக்கிற இடத்துலதான் உங்களுடைய லோரி நிற்கும். இப்ப நான் வந்து இதை ஒரு காரா காமிச்சிருக்கேன். நீங்க வந்து இதை லோரியா வந்து இமேஜின் பண்ணிக்கிறீங்க. அதாவது லோரிங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறீங்க. நான் லோரி தானே ஓட்டணும், நீங்க என்ன காரை காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துலதான் உங்களுடைய லோரி நிற்கும், சரிங்களா? இப்ப இந்த ரோடோட அமைப்பை வந்து முதல்ல பாத்துருவோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி அம்புக்குறி போட்டிருந்து இந்த மாதிரி அம்புக்குறி போட்டிருந்துச்சுன்னா இது நேரையும் போகலாம், வலது பக்கமும் திரும்பலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்கு. அதே போல இந்த பக்கம் வர ரோட்டை பாருங்க, இது நேராவும் போகலாம், இடது பக்கமாவும் திரும்பலாம் அப்படிங்கிறதும் இதுல வந்து போட்டிருக்கு. நீங்க வண்டி ஓட்டும் போது அந்த ரோட்டுல உள்ள அந்த ஏரோ மார்க்கை பார்த்து நீங்க வந்து ஈஸியா ஓட்டிடலாம், சரிங்களா? இங்க நேரையும் போகலாம், வலது பக்கமும் திரும்பலாம் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப நேரையும் நீங்க வந்து போகலாம், வலது பக்கமும் திரும்பலாம். அதே இந்த சர்க்கியூட்டை பாருங்க, இதை வந்து நீங்க இடது பக்கம் மட்டுமே திரும்பலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த சிம்பிள் போட்டிருக்கு, நேரா போடல. அதனால இந்த ரோடு மார்க்கை நல்லா கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க பதட்டத்துல நீங்க வந்து இந்த மாதிரி இடது பக்கம் மட்டும் திரும்பலாம் அப்படிங்கிறதுல வந்து நின்னுக்கிட்டு நீங்க போய் வலது பக்கம் திரும்பிடக்கூடாது. நீங்க எந்த ரோட்ல போகணுமோ அந்த ரோட்ல போகணும் அப்படிங்கிறத நீங்க முன்கூட்டியே பிளான் பண்ணி அந்த ரோட்ல போயிட்டு நின்றுங்க, சரிங்களா? அதே போல எந்தெந்த இடத்துல ஸ்டாப் லைன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து டிராபிக் ஜங்ஷன் இருக்கு, அதாவது நீங்க சிக்னல் விழுந்தாதான் போக முடியும், சரிங்களா? அதே போல இந்த மாதிரி கோடு குறுக்க போட்டுருச்சுன்னா இது வந்து ஸ்டாப் லைன். நீங்க வந்து அவசியம் உங்க காரை நிப்பாட்டிட்டு தான் போகணும். நீங்க வலது பக்கமோ இடது பக்கமோ திரும்புறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நின்னுட்டு எதிர்த்தாப்புல இந்த பக்கமோ இந்த பக்கமோ எதுவும் காரு வரல அல்லது போகல அப்படின்னா தான் நீங்க நல்லா நேர மேல ஏறிட்டு நீங்க வலது பக்கமோ இடது பக்கமோ திரும்பணும், சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஸ்டாப் லைன் இருக்கு, இந்த இடத்துல ஒரு ஸ்டாப் லைன் இருக்கு, இந்த இடத்துல ஒரு ஸ்டாப் லைன், இங்க ஒரு ஸ்டாப் லைன் இருக்கு, இங்க ஒரு ஸ்டாப் லைன் இருக்கு. அதே போல இந்த மாதிரி கோடு போட்டிருந்தாவே அதுக்கு பேர் வந்து ஸ்டாப் லைன். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடத்துல நீங்க அவசியம் நிப்பாட்டிட்டு தான் போகணும், சரிங்களா?
எடுத்துக்காட்டுக்கு இதுதான் உங்கள் லோரி.
உங்க ட்ரெயினர் வந்து இதுல உள்ள சர்க்கியூட்ல எந்த சர்க்கியூட்டை முதல்ல போட சொல்லுவாருன்னு உங்களுக்கு வந்து தெரியாது. அதே போல இதுல எழுதியிருக்க மாதிரிதான் அவர் போட சொல்லுவாரு அப்படின்னு நீங்க கற்பனை பண்ண முடியாது, சரிங்களா? இப்ப இங்க நிக்கிறீங்க, இப்படியே கூட்டிட்டு போயிட்டு இப்படியே சுத்தி வந்து முதல்ல இந்த பார்க்கிங்கை போடு, டைரக்ஷனை சேஞ்ச போடு, அல்லது we shape கோர்ஸை போடு, அல்லது எஸ் கிராங்க போடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய லோரி இங்க நிக்குது. உங்களுடைய ட்ரெயினர் வந்து முதல்ல ஸ்லோப்பை போட்டு இப்படியே போவோம் அப்படின்னு சொல்றாருன்னு வைங்க. உங்களுடைய ரோடு இங்க இருக்கு, ஏன்னா இந்த பக்கம் தானே நம்ம வந்து போகணும். அப்ப வலது பக்கம் சிக்னலை போடுங்க. முன்னாடி உள்ள கண்ணாடி, வலது பக்கம் கண்ணாடி, வலது பக்கம் ஷோல்டருக்கு பின்னாடி திரும்பி பாருங்க, அதாவது பிளேன் ஸ்பாட்டை பாருங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் எது காரு வரல அப்படின்னா நீங்க வந்து மேல ஏறி உங்களுடைய ரோட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நீங்க வந்து இப்படி திரும்பலாம், சரிங்களா? ஒருவேளை இந்த இடத்துலயோ அல்லது இந்த இடத்துலயோ காரு வந்துச்சு அப்படின்னா அவசியம் உங்க காரை நிப்பாட்டிட்டு அந்த காரு போனதுக்கு அப்புறம் தான் நீங்க மேல ஏறி இப்படி திரும்பி நீங்க வந்து இங்க வரணும், சரிங்களா? இப்ப எந்த காரோ லோரியோ போகல, உங்களுக்கு வந்து ரோடு ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா உங்களுடைய லோரியை இப்படியே மூவ் பண்ணிட்டு இந்த இடத்துலதான் ஸ்லோப்பு, ஒரே ஒரு ஸ்லோப்பு தான் இருக்கு. சரிங்களா? அப்ப நீங்க வந்து இப்படியே ஸ்லோப்பை போட்டு இப்படியே வந்து டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ் போட சொன்னாங்கன்னா அதே போல டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸை போட்டுடலாம். சரிங்களா? இப்படி போயிட்டு இப்படி போட்டு இப்ப டைரக்ஷன் சேஞ்ச் கோர்ஸ் போட்டீங்க, அப்படியே வந்து வெளியாயிட்டு இப்ப we course போட சொல்றான்னு வைங்க, இப்படியே வந்து we course போட்டு இப்படியே நம்ம வந்து அப்படியே வெளியாக்க வேண்டியதுதான். சரிங்களா? இப்ப எஸ் கிராங்க் கோர்ஸ் போட சொல்றான்னு வைங்க, அதே போல இப்படியே வந்து நீங்க எஸ் கிராங்க் கோர்ஸை போட்டு இப்படியே வெளியாயிக்கலாம். சரிங்களா? இப்ப இந்த இடத்துல உங்களை வந்து வெர்டிகல் பார்க்கிங் போட சொல்றாங்க அப்படின்னா இப்படி போட்டுறீங்க. இப்ப வெர்டிகல் பார்க்கிங்கை போட்டு இப்படியே வெளியாயிட்டு அதுக்கப்புறம் இந்த எல் கிராங்க் கோர்ஸை போட சொன்னாங்கன்னா இப்படியே போட்டு எல் கிராங்க் கோர்ஸை போட்டு உங்களை வந்து வெளியாக சொல்லுவாங்க. இப்படி வெளியாயிட்டு இப்ப வந்து பேரலல் பார்க்கிங் போட சொல்றான்னு வைங்க, இப்படியே நேரா வந்து இங்க பேரலல் பார்க்கிங் இப்படி போட்டு அதுக்கப்புறம் நீங்க வெளியாகிக்கலாம். சரிங்களா? இப்ப உங்களை எந்த ஒரு சர்க்கியூட் போட சொன்னாலும் அந்தந்த நம்பரை சொல்லுவாங்க. உங்களுக்கு எதுவும் புரியல அப்படின்னா நீங்க தாராளமா இன்ஸ்பெக்டரை கேட்டுக்கலாம். இன்னொரு தடவை அவங்க வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? உங்களுடைய ஞாபகம் எல்லாம் அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டாவே நீங்க வந்து ஈஸியா வந்து சர்க்கியூட்டை வந்து போட்டுடலாம். சரிங்களா? ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்றதை நீங்க வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணாவே போதும். அதே போல உங்களுக்கு பிராக்டிக்கல் சொல்லி கொடுக்கறது வந்து இசுசு அப்படின்னு சொல்லக்கூடிய லோரியை தான் சொல்லி கொடுப்பாங்க. அந்த லோரிக்கு எப்படி கியர் இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப வந்து இசுசு லோரியோட கியரு எப்படி இருக்கும், எப்படி போடணும் அப்படிங்கிறத பத்தி இப்போ வந்து தெளிவா உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இதை நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸி தான். இசுசு லோரிக்கு வந்து மொத்தம் 7 கியர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ரிவர்ஸோட சேர்த்து, ரிவர்ஸ் இல்லாம மொத்தம் 6 கியர். சரிங்களா? இந்த பொசிஷன் தான் நியூட்ரல். நியூட்ரல்ல 4வது கியர் வந்துடும், 5வது கியர் வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நியூட்ரல் பொசிஷன்ல இருந்து ஃபுல்லா லெப்ட் தள்ளி நீங்க கீழே தள்ளுனீங்கன்னா அதுதான் ரிவர்ஸ். அப்படியே நீங்க நேரா மேல ஏத்துனீங்கன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் கியர். உங்களை வந்து பெரும்பாலும் 2வது கியர்ல தான் ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால நீங்க ஃபர்ஸ்ட் கியரை யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த நியூட்ரல் பொசிஷன்ல இருந்து லேசா தள்ளி கீழே தள்ளுனீங்கன்னா அதுதான் 2வது கியர். அப்படியே அணைச்சது மாதிரி அப்படியே மேல தள்ளுனீங்கன்னா அது வந்து 3வது கியர். அதுக்கப்புறம் நீங்க 3வது கியர்ல இருந்து கீழே அப்படி தள்ளுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்துடும். அந்த நியூட்ரல் பொசிஷன்ல இருந்து அப்படியே கீழே தள்ளுனீங்கன்னா 4வது கியர். அதுக்கப்புறம் அந்த 4வது கியர்ல இருந்து அப்படியே நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்து மேல தள்ளுனீங்கன்னா அது வந்து 5வது கியர். சரிங்களா? அதுக்கப்புறம் நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்து கடைசியில ஃபுல்லா ரைட்டு பக்கம் நீங்க தள்ளி கீழே தள்ளுனீங்கன்னா அதுதான் 6வது கியர். சரிங்களா? இப்ப எந்தெந்த கியருக்கு எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகலாம் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த 2வது கியர்ல வந்து 20ல இருந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகலாம். 3வது கியர்ல வந்து 30ல இருந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகலாம். இந்த 4வது கியர்ல வந்து 40ல இருந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகலாம். இந்த 5வது கியர்ல வந்து 60ல இருந்து 70 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகலாம். நீங்க 70க்கு மேல போகணும் அப்படின்னா நீங்க இந்த 6வது கியரை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இசுசு லோரியோட கியர் மெத்தடு இது வந்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சுலபம் தான். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வர்ற வீடியோல என்னென்ன சர்க்கியூட்டை எப்படி போகலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தெளிவா உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.